வயசு.
80 வயசா? விவசாயமா செய்கிறீங்க?
ஓ ஓ தோட்டங்களையும் சில பேர் குத்தகையும் கொடுத்துட்டு.
ஆ, நல்ல விளைச்சலோ? இது என்னண்டு முத்திட்டான்னு என்னன்னு பார்ப்பீங்க?
நல்ல விளைச்சல்ண்டா ஒரு 3000 கிலோ 4000 கிலோ வரும். பாதுகாப்பு தருவோம். அவை விவசாய சம்பந்தமான உள்ளீடுகள் செய்து சந்தைப்படுத்திக்க எங்களுக்கு விலை வீழ்ச்சி.
ஆ, இராணுவத்தினர் வந்து விவசாயம் செய்யணும், அதனால் உள்ளூர் விவசாயிகள் பாதிக்கப்படுறேன் கூடிய மாதிரி.
ஓ 60 நாளில் எங்களுக்கு விளைச்சல் எடுக்கலாம்.
15 வருஷம் வெளிநாட்டில் இருந்துட்டு அதுக்கு பிறகு சொந்த ஊருக்கு வந்து இங்கே விவசாயம் செய்து கொண்டிருக்கிறீங்க.
வெளிநாடு இலகுவண்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து எங்களோட சுவாத்தியத்தோட ஒத்து போய்க்க எங்களோட நாடு நல்ல நாடு மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இருக்கு.
நீங்கள் 4 விதை போட்டால் 4 கொடி வரும்.
ஆ ஆ,
கூட போட்டிங்களாண்டா அது வந்து இந்த
குனிஞ்சு நிமிந்து வேலை செய்தா நோய் வராது என்ன? ஆ ரைட். ஓப்பா, கிட்டத்தட்ட 5 கிலோ இருக்கு. வேற மருந்து பாவிக்காம விவசாயம் செய்யலாம் யாழ்ப்பாணத்தில். ஏன் வந்து அந்த பாரம்பரிய விதைகளை விட்டுட்டு ஹைபிரிட் விதைக்கு மாறினது? அப்போ ஹைபிரிட்டுக்கு நீங்கள் மாறினா பிறகு உங்களோட விளைச்சல் மடங்கு எவ்வளோ அது கூடியிருக்கு.
சமுதாயம் வந்து விவசாயம் செய்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வம் இல்லை.
ம்,
என்னென்னா வெளிநாடு அந்த கவர்ச்சியை விரும்புகிறாங்க.
கவர்ச்சிக்காண்டி தான் வெளிநாடு.
அவங்க நினைக்கிறாங்க அங்கே சொகுசாக வாழலாம் உண்டு.
ம்
அந்த அந்த இடத்துக்கு போய் அங்கே வேலை செய்த அப்புறம் அது இந்த செயற்பாடுகள் அவங்களுக்கு புரிய வரைக்கும் ஏண்டா வந்தோம், இப்படி வந்து இங்கே கஷ்டப்படுறோம், இந்த இதே மாதிரி அங்கே கஷ்டப்பட்டிருக்கலாம்.
ம்
கடினமாக உழைச்சி இப்போ ஊக்கமாக உற்சாகமாக வேலை தான் எந்த நாட்டிலையும் வாழலாம்.
ம்
ஒரு மனுஷன் கஷ்டமில்லாமல் வாழணும்னா செத்து போகும். 50 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
விதைச்சவன் யாரோ அதை அனுபவிக்கிறவன் யாரோன்ற மாதிரி போகுது என்ன? கொஞ்ச நாள்ல விவசாயத்தை விட வேண்டி தான் வரும்.
எல்லாம் வெளிநாட்டு சில வேளை இன்னொரு 10 வருஷத்தில் இந்தியாவிலேருந்து கூட மரக்கறி இங்கே இறக்குமதி செய்து சாப்பிடக்கூடிய
வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு புது காணொலியில் சந்திக்கிற மகிழ்ச்சி. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணம் கந்தரோடை மேற்கு பகுதியிலே இருக்கிறோம். பின்னால் சுற்றி பார்த்தாலே தெரியும், முழுக்கமே வந்து இங்கால பகுதிகள் தோட்டம் தான். அங்கால வந்து வண்டி வச்சிருக்கு, பைத்தை வச்சிருக்கு, அங்கால உழுதோன்றிருக்கு. நம்ம அதோட பார்த்தீங்கன்னா பூசணி எல்லாமே வச்சிருக்கு. இன்றைக்கு நாங்கள் ஒரு பூசணி அறுவடைக்கு தான் வந்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் என்ன மாதிரி இந்த அறுவடை நடக்குதுன்றது அப்படியோ இன்றைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இங்கால பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு கோயில், அந்த ஊர்களுக்குள்ள எல்லாம் நடுவில் இந்த கோயில் இருக்கிறதே வந்து மிகவும் ஒரு சிறப்பு. இந்த கோயிலுக்கு பேர் வந்து அம்மச்சி அம்மன் என்று சொன்னோம். என்ன பேர் ஐயா? அம்மச்சி. அம்மச்சி. உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு 80 வயசு.
80 வயசா? விவசாயமா செய்கிறீங்க?
ஓ ஓ
ஆ, என்ன தோட்டம் போட்டுருவீங்க?
நான் பயரும் உளுந்தும் போட்டிருக்கேன். நாங்கள் அந்த மிஷின் உழுவுது அதுக்கு இஞ்சால மேற்கால.
ஆ, என்ன மாதிரி லாபங்கள் வருதா? ஏதோ இப்போ வேலைக்கு ஆக்களை பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கா தோட்டங்களுக்கு?
ஓ இப்போ ஆக்களை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்.
கஷ்டம். ஏன்?
சம்பளங்களுக்கு கல்லாது. அநேகமாக வெளியிலையும் போயிருக்கணும். ஊரில் உள்ளாக்கள் சம்பளங்களை எக்கச்சக்கமாக கூட்டி கொண்டு போனால் ஆட்களால் சம்பளம் கொடுக்க இயலாது.
ம் ம்
அதால் தோட்டங்களையும் சில பேர் குத்தகையும் கொடுத்துட்டு இருக்கணும்.
ரைட் ரைட் ரைட்.
இதெல்லாம் குத்தகை எல்லாம் செய்யணும்.
சரி, இதுதான் அந்த அறுவடை செய்து கொண்டிருக்கிற பூசணி. இதில் போட்டிருக்கணும். தோட்டத்துக்கு போய்க்க நாங்கள் செருப்பெல்லாம் கலட்டிட்டு போவோம். நல்ல ஒரு விளைச்சலாக தான் இருக்குது. இது வந்து நல்ல பெருசாக வரும். என்னென்னு சொல்கிறது, இதுதான் அந்த சாம்பார்களுக்கெல்லாம் போடு. இதுதான் ஊர் பூசணி. போய் தோட்டக்கார்ட்ட கதைச்சு என்ன மாதிரி நிலவரங்கள்ன்ட்டு பார்ப்போம்.
வணக்கம். அப்படி
வணக்கம். அப்படி நீங்களாம் சொல்லணும். நல்ல விளைச்சலோ
சொல்லி வேலை இல்லை.
சொல்லி வேலை இல்லையா? எவ்வளோ போகுது பூசணி?
வந்து குடிச்சா பாருங்க.
ஆ, இங்கே பார்த்தீங்களா, இவர மகன் படிக்கிறபடியே நீங்கள் வந்து எப்படி இருக்கிறீங்க?
தண்ணி எடுக்க வேண்டாம், தண்ணி எடுக்க வேண்டாம்.
ஆ சரி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? இதில் போடுவோம், அங்கட பாம்பை போடுவோம். என்ன இந்த பூசணிக்கு என்ன பேர் சொல்கிறது?
இது வந்து இந்த பூசணி வந்து இயல்பாக சர்க்கரை பூசணின்னு தான் சொல்கிறது.
ம் ஆ,
அதே நேரம் இப்போ இது இந்த பேர் வந்து கட்டானான்னு சொல்லி அந்த பேர் வழியில் விற்கிறாங்க.
கடானா. இதில் என்னென்ன வகையான பூசணி இங்கே விளைச்சல் வரும்?
இது ராஜான்னு ஒரு இனம் வருது, மற்ற இப்போ கட்டானான்னு சொல்லி ஒரு இனம் வருது.
ஆ ம் இது என்னென்னு முத்திட்டான்னு என்னென்னு பார்ப்பீங்க?
ரெண்டு
இப்படி தட்டி தட்டி.
முத்திட்டா தட்டி பார்க்க மாட்டோம், இப்படி சாம்பல் வரும்.
ஆ
இப்படி சாம்பல் வந்தால் அப்படி தட்டி பார்க்க தெரியும் அதை முத்தினான்.
ம்
அதான் இது இந்த விளைச்சல்.
இது வந்து எத்தனை ஏக்கருக்கு இப்போ செய்திருக்கீங்க?
ஒரு ஏக்கருக்கு இப்போ செய்திருக்கணும்.
ஆ, ஒரே ஏக்கருக்கு செய்திருக்கீங்க. ஒரே ஏக்கருக்கு செய்தால் எவ்வளோ விளைச்சல் வரும்? எத்தனை கிலோ வரும்?
ஒரு ஏக்கருக்கு செய்தால் நல்ல விளைச்சல்ண்டா ஒரு 3000 கிலோ 4000 கிலோ வரும்.
4000 கிலோ வரும். இப்போ எவ்வளோ போகுது பூசணி?
பூசணி இப்போ வந்து 100 ரூபா விற்றது இவ்வளோ நாளும்.
ம்
சடன்லியாக வந்து இப்போ விளைச்சல் அம்பவத்தால் பாதுகாப்பு தரப்பும் இதில் செய்கிறதால எங்களுக்கு விலை வந்து விழுந்திருக்கு.
ம் ஆ, பாதுகாப்பு தரப்பு செய்கிறபடியா?
பாதுகாப்பு தரப்பும் அவ விவசாய சம்பந்தமான உள்ளீடுகள் செய்து சந்தைப்படுத்திக்க எங்களுக்கு விலை வீழ்ச்சி.
ஆ, இராணுவத்தினர் வந்து விவசாயம் செய்யணும், அதனால் உள்ளூர் விவசாயிகள் பாதிக்கப்படுறோம்.
ஓ
அப்போ குறைஞ்சிருக்கு இப்போ.
விலை சடுதியாக குறைஞ்சிருக்கு.
ஆ
50 ரூபா அப்படி வந்திருக்கு.
ஆ, இப்போ வந்து இந்த விளைச்சல் இப்போ நல்லூர் முடிய போகுது. கிட்டத்தட்ட ஒரு 5 நாள் இருக்கு. இந்த விளைச்சல் வந்து தொடக்கத்திலே நல்லூர் தொடக்கத்திலேயே வந்திருந்தா கணக்கு விலை போயிருக்கும். என்ன ஏன்னா வந்து எல்லாரும் மரக்கறி கட்டாயம் வேண்டி தான் ஆகணும்.
ஓ நல்லூருக்கா பெரும்பாலும் எல்லா காலத்திலையும் மரக்கறிகள் வீழ்ச்சி அடைகிறது.
ஆ, வீழ்ச்சி அடைகிறதா?
வீழ்ச்சி அடைகிறது. இனி அடுத்தடுத்த மாதங்களில் நெல் விதைப்பு காலங்களில் இருக்குது.
ஆ
இதெல்லாம் வந்து நெல் விதைக்கிற ஆணிகள் இதுகள் செய்யக்க இனி விலையேற்றம் பெறும் அடுத்த மாதம்.
ஆ ஆ இப்போ வந்து நெல் விதைக்காத காலங்கள்லாம் இதை சும்மா போடுறீங்க.
மழை. ஓ
இதை அப்புறம் அப்படியே விட்டால் வந்து இது பசலையாக வந்து உள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
இது திருப்பி அடிச்சு விட்டா பாசலை.
ஆ, இது இப்போ எத்தனை மாசத்துல வந்து காய் எடுக்கக்கூடிய மாதிரி?
இது 60 நாளில் எங்களுக்கு விளைச்சல் எடுக்கலாம்.
60 நாளில் விளைச்சல் எடுக்கலாம். வேறு என்னென்ன இந்த நிலத்தில் வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்?
இதில் வெங்காயம், குரக்கன், மற்றது உளுந்து, அப்படியான தாவர பயிர்கள் எல்லாம் நாங்கள் பயிரலாம்.
ம் ம்
அதில் கச்சான் நட்டிருக்கணும், அதில் அங்கால பாவக்காய் நட்டிருக்கணும்.
ஆ அதான் நான் இந்த பாக்கைக்காங்கள வெண்டி நட்டு இருக்கு, பைத்த நட்டு இருக்கு. ஆ ஆ அப்போ எல்லாமே வந்து வளரும்.
குருவிகளுக்கு சாப்பிட்றதுன்னு
ஆனால் இந்த மண்ணை பார்த்தா வந்து அவ்வளவு சிவப்பாக தெரியலையே.
மண் வந்து இருவாட்டி மண் சொல்கிறோம்.
ஆ இருவாட்டி மண் நடுற.
இது வந்து நெல் செய்யலாம், விளை தோட்டங்களும் செய்யலாம்.
ஆ ஆ வெங்காயம் போட்டால் நல்ல விளைச்சல் ஒன்று வரும்.
வெங்காயத்துக்கு ஏற்ற மண். வெங்காயம், பைத்த, கத்தரி எல்லா பயிரும் வரும்.
ம். இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மண்ணிலே சிறந்த மண்ணுண்டா என்னது சொல்வீங்க?
சிறந்த மண்ணுண்டா சம்பாடு சிவப்பு மண் தான் நல்ல மண்.
எங்கால அந்த ராசாவின் தோட்டம்.
அது மழை இல்லாத நிலங்கள், இது மழை உள்ள நிலங்கள்.
ம்
நெல் அறுவடைக்கு பின்னாலே இது தோட்டம் செய்து 6 மாதம் தோட்டம் செய்யணும், 6 மாதம் நெல்.
ம். நீங்கள் வந்து எவ்வளோ காலமாக இந்த விவசாயம் செய்து கொண்டு வாரீங்க?
நாங்கள் இப்போ அண்ணளவாக வந்து விவசாயம் வந்து ஒரு 10 வருஷமாக.
சரி, அப்போ 10 வருஷத்துக்கு முதல்ல என்ன செய்து நீங்கள்?
10 வருஷத்துக்கு முதல் நாங்கள் வேறு நாடுகளில் வேலை தேடி போய் அங்கே வேலை செய்து திரும்பி இங்கே வந்ததால் திருப்பி வந்து இப்போ இந்த விவசாயத்தை செய்து கொண்டு இருக்கோம்.
அப்போ வெளிநாட்டில் வந்து எத்தனை வருஷம் இருந்துட்டு இங்கே வந்து விவசாயம் செய்கிறீங்க?
வெளிநாட்டில் ஒரு கிட்டத்தட்ட அண்ணளவாக ஒரு 15 வருஷம்.
15 வருஷம் வெளிநாட்டில் இருந்துட்டு அதுக்கு பிறகு சொந்த ஊருக்கு வந்து இங்கே விவசாயம் செய்து கொண்டு இருக்கிறீங்க. சரியா? இப்போ வெளிநாட்டில் இருக்கிறது இலகுவாக இருக்கா, இங்கே ஊரில் இருக்கிறது இலகுவாக இருக்கா?
வெளிநாடை இலகுவண்டு எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து எங்களோட சுவாத்தியத்தோட ஒத்து போய்க்க எங்களோட நாடு நல்ல நாடு மாதிரி தான் நாங்கள் நினைக்கிறோம்.
இருக்கு. நீங்கள் வெளிநாட்டில் என்னென்ன வேலையில் செய்து நீங்கள்?
வெளிநாடுகளில் சாரத்தியம் கூடுதலாக சாரத்தியம்
சாரதியம் வேண்டா?
Driving.
ஆ driving. ஆ right right. சாரதி.
நான் ஆரம்ப காலங்களில் மத்திய கிழக்கு நாட்டில் இருந்தேன். நான் பிறகு வந்து சிங்கப்பூர் மலேசியாவிலேருந்து வேலை செய்தேன் நான் 10 வருஷம்.
ம் ம் ம்
மத்திய கிழக்கு நாட்டில் ஒரு 7 வருஷம் இருந்தேன்.
ம்.
ஐரோப்பிய நாடுகளில் போக எத்தனிச்சது, அங்கே போக முடியாமல் போச்சு.
ஆ முடியாம போயிட்டு போனால் இப்படி ஒரு விவசாயியே பார்த்துருக்கிறார். ஆள் வந்து இது மட்டும் செய்கிறதில்லை, இதை விட கணக்க வாகனங்கள் அப்படியான கணக்க விஷயங்களும் செய்து கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட என்ன ஒரு வேலையை மட்டும் நம்பி இருந்தால் வந்து நிலைக்கலாது, அப்படித்தானே?
மல்டி ஜோப்பாக எல்லா வேலையும் தெரிஞ்சிருக்கணும், எல்லா வேலையும் செய்யணும்.
ம் ம் ம்.
செய்தால் தான் ஒரு மனுஷன் வாழலாம்.
சரி, அப்போ இதுக்குள்ள இறங்கலாமா நாங்கள்?
ஓமம்
இது ஒரு விதை போட்டால் கொடி மாதிரி வருமா இல்லை?
இதுக்குள்ள அண்ணளவாக நீங்கள் 4 விதை போட்டால் 4 கொடி வரும்.
ஆ ஆ
கூட போட்டிங்களாண்டா அது வந்து எல்லா இடம் பரவி வந்து காய்க்காது.
ஆ இப்போ இதுக்குள்ள எத்தனை விதை போட்ட நீங்கள் ஒரு பரப்புக்குள்ள?
இதில் ஒவ்வொரு நிலையத்தில் ஒவ்வொரு விதை தான் போட்டுக்கோம். ஒவ்வொரு நிலையத்தில் நன்னாலு விதை.
ஆ ஆ 4 விதை. ரைட். இப்போ இதில் எத்தனை நிலையம் இருக்குது?
இதில் மொத்தமாக வந்து 350 நிலையம் இருக்குது.
350 நிலையம். ஒரு நிலையத்தில் வந்து 4 விதை போட்டுக்கிறார். அப்போ ஃபுல்லாக பறந்து வளரும் என்ன?
ஓ
அப்படியே பிச்சா சரி என்ன?
ஓ
இதை தூக்கி எறிஞ்சா காண்டிரும் என்ன? இதில் தான் அந்த இனி பூசணிக்காய் அனுப்பியும் இதுலையா செய்கிறவ?
ஓ இதுலேயும் செய்யலாம்.
ஆ இதை வெட்டினா வந்து உள்ளுக்குள்ள நல்ல ஒரேஞ்ச் கலராக இருக்கும். சரிங்க, காய்ச்சி பிடிப்போம். நாங்களும் பூசணிக்காய் அறுவடை செய்வோம். இதில் வைக்கவா அங்கால ஒன்று வைக்கவா?
அதில் வையுங்க.
Okay okay.
இந்தா
குனிஞ்சு நிமிந்து வேலை செய்தா நோய் வராது என்ன? ஆ ரைட். இப்போ சிலது வந்து மஞ்சள் கலர் அடிக்கு, சிலது என்ன இப்படி கருப்பாக கிடக்கு.
அதில் என்ன கலந்துருக்கு.
ஆ இப்போ இதுலேயே கணக்கு இனம் இருக்கு அப்படியா?
ஓ,
இப்போ இதுக்கு எப்போ இப்போ தண்ணி பாய்ச்சுறது?
தண்ணி ஒரு 4 நாள் 5 நாளைக்கு ஒருக்கா விட்டா சரி.
ஆ அது மட்டும் நிற்கும், நிலம் பிடிச்சிருக்கும்.
ஓ,
காட்சி ஓப்பா கிட்டத்தட்ட 5 கிலோ இருக்கு. வேற என்ன பராமரிப்பு இதுக்கு செய்யணும்?
இதுக்கு மருந்து குறைவாக தான் விசிறணும்.
ஆ
பெருசாக மருந்து கிருமி நாசினிகள் பெருசாக ஆண்டு இல்லை. ஒருக்கா 2 தரம் பூ கேட்க ஒருக்கா 2 தரம் விசிறணும்.
ம் மருந்து பாவிக்காம விவசாயம் செய்யலாம் யாழ்ப்பாணத்தில்.
மருந்து பாவிக்காமல் செய்யலாம்.
ம்
இப்போ நவீன உத்திகளில் வந்து இப்போ மருந்து கூடுதலாக பாவிக்கணும்.
ஆ இப்போ இதுகள் எல்லாமே வந்து ஹைபிரிட் விதைகளா?
ஓ, ஹைப்ரிட்
ஹைபிரிட் விதைகள். ஏன் வந்து அந்த பாரம்பரிய விதைகளை விட்டுட்டு ஹைபிரிட் விதைக்கு மாறினது?
விதைகள் வந்து முந்தின காலத்தில் சேமித்து எல்லாம் வந்து எடுத்து செய்தவ.
ம்
இப்போ வேறு நாடுகள்லேருந்து விதைகளை வந்து இறக்குமதி செய்கிறதால அந்த விதைகளை நாடி விவசாயிகள் செல்லுகின்றார்கள்.
ம் அந்த ஹைபிரிட் விதைக்கு எப்படி என்றாலும் அந்த ஒரு மருந்து அடிச்சே ஆகணும் என்ன? அப்படி மருந்து இல்லாட்டி வந்து அந்த ஹைபிரிட் வந்து விளைச்சல் தரா. அப்போ ஹைபிரிட்டுக்கு நீங்கள் மாறினா பிறகு உங்களோட விளைச்சல் மடங்கு எவ்வளோ அது கூடியிருக்கு?
ஹைப்ரிட் வந்து விளைச்சலையும் தெரியுது. அதே நேரத்தில் அது வந்து டக்குன்னு செயலிழந்து போகுது.
ஆ டக்குன்னு செய்யணும், நின்று ஒரு நிதானமான
நின்று நின்று நீண்ட காலத்துக்கு காய்க்காது.
ஆ
ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பலன் தந்துட்டு டக்குன்னு அது
ம்
അതിൻ്റെ செயற்பாடு செயலிழந்து.
செயல் இழந்து. இப்போ வந்து இந்த பூசணிக்கு அந்த மண்கள் வித்தியாசங்கள் இருக்கா? இப்போ எந்த மண்ணில் வச்சாலும் பூசணி விளைச்சல் தருது.
எந்த மண்ணில் வச்சாலும் காய்க்கும்.
ஆ இதுக்கு வர்ற நோய்கள் ஏதாவது?
நோய்கள் ஒரு வெள்ளை பிடிக்கிற மாதிரி ஒரு நோய் வரும். அது வெப்பத்தால் வாரும்.
ஆ
இந்த அங்கால அந்த பக்கத்து வயலில் அந்த நோய் இருக்குது.
ஆ இப்போ அந்த வயலில் இருக்கேக்க இந்த வயலுக்கு பரவாதா?
அது வந்து அந்த நடப்பட்ட காலப்பகுதியில் வெப்பங்காலமாக அப்படி வரலாம்.
ம் ஆ காலப்பகுதியில்.
இதில் முதல் நட்டதால் இதுக்கு கொஞ்சம் வெள்ளை வரையில், அவர் கொஞ்சம் பிந்தி நட்டதால் அந்த வெள்ளை பிடிச்சிருக்காது.
ம் ம் ம்
வெள்ளை பிடிச்சா அது இந்த சரியான விளைச்சலே தெரியாது.
சரி, இப்போ தோட்ட வேலைக்கு ஆட்கள் இருக்கா? ஆட்கள் வாரம் நம்ம ஊரில்.
ஆட்கள் தட்டுப்பாடு தான்.
ஏன் தட்டுப்பாடு, என்ன காரணம்?
தட்டுப்பாடுண்டா இளைய சமுதாயம் வந்து விவசாயம் செய்கிறதுக்கு அவ்வளோ ஆர்வம் இல்லை.
ம்
அதோட வயது போன ஆட்களை வச்சு தான் இப்போ இயக்கி கொண்டு வரோம்.
அந்த அந்த விவசாயம் செய்த காலகட்டத்தில் இருந்தாக்கெல்லாம் இப்பவும் செய்து கொண்டிருக்கணும். இப்போ வர சமுதாயம் வந்து அதுக்கு ஈடு கொடுக்குது இல்லை, ஒரு பிடிப்பு இல்லாமல் இருக்கு,
அவைக்கு இந்த மண்ணுக்குள்ளே நின்று வெயிலுக்கு நின்று வேலை செய்ய அவ்வளோ ஆர்வம் இல்லை.
ஆர்வம் இல்லை.
அப்போ எல்லாருமே வந்து இப்போ இங்கே நாட்டில் இருக்கையில அது வெளிநாடு தான் போகணுமென்று எல்லாருமே வந்து வெளிநாடு போயினும் தான்.
அது வெளிநாடு என்னென்னா வெளிநாடு அந்த கவர்ச்சியை விரும்புகிறாங்க.
கவர்ச்சிக்காண்டி தான் வெளிநாடு.
கவர்ச்சி என்ன இப்போ அவங்க நினைக்கிறாங்க அங்கே சொகுசாக வாழலாம் உண்டு.
ம்
அந்த அந்த இடத்துக்கு போய் அங்கே வேலை செய்த அப்புறம் அது இந்த செயற்பாடுகள் அவங்களுக்கு புரிய வரைக்கும் ஏண்டா வந்தோம், இப்படி வந்து இங்கே கஷ்டப்படுறோம், இந்த இதே மாதிரி அங்கே கஷ்டப்பட்டிருக்கலாம்.
ம் அதுதான் உண்மையான விஷயம். வெளிநாட்டுக்கு போனால் சும்மா அந்த மரத்தில் காசு முளைக்கிற மாதிரி வெளிநாட்டில் காசு பெற போகிற இல்லை. இங்கே படுற காசு இங்கே இங்கே என்னன்னு சொல்கிறது, அதை விட அங்கே செய்கிற கஷ்டங்களை இங்கே செய்தால் அதை விட பல மடங்கு பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன
கடின உழைப்பாக வாழ்ந்தால் எங்கேயும் வாழலாம்.
எங்கேயும் வாழலாம், அதுதான் தேவை.
ஒரு மனிதன் கடினமாக உழைச்சி இப்போ ஊக்கமாக உற்சாகமாக வேலை தான் எந்த நாட்டிலையும் வாழலாம்.
ம் ம் ம்
அவன் ஒரு மேசன் வேலை செய்கிறவன் கூட அவன் 30 நாளும் கடினமாக தான் வேலை செய்கிறான்.
ம் ம்
அவன் சந்தோஷமாக இருக்கிறான்.
ம்
அது கஷ்டத்திலே ஒரு சந்தோஷம்.
எல்லா வேலையிலையும் ஒரு கஷ்டம் ஒன்று இருக்கத்தான் செய்யுது.
கஷ்டம் இல்லாமல் வாழல. ஒரு மனுஷன் கஷ்டம் இல்லாமல் வாழணும்னா அவன் செத்து போகணும்.
சரி, உங்களுக்கு ரெண்டு ஒரு ஆப்ஷன் வருது. நீங்கள் கனடா போகிறதுக்கு உங்களுக்கு விசா கிடைக்குது, இல்லாட்டி நீங்கள் இங்கே தோட்டம் செய்யலாம். நீங்கள் வந்து எதை தெரிவு செய்கிறீங்க?
நாங்கள் கூடுதலாக விவசாயத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது.
நம்பிக்கை இருக்கு, கடைசி மட்டும் கைகாக்கும் உணவு கொடுத்தபடியா.
விவசாயத்தை வந்து நாங்கள் ஊக்கம் ஆக்கமாக செய்தால் அதில் வந்து வெற்றி வரலாம்.
ம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கணக்க விவசாய பொருட்கள் வந்து இந்த வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யணும். அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அரிசி கூட வந்து உள்நாட்டில் தயாரிக்கிற அரிசி வந்து உள்நாட்டுக்கு போதாதபடியாக வந்து வெளிநாடுகள்லேருந்து இந்த அரிசிகள் எல்லாம் இறக்குமதி செய்யணும். அதை ஏன் செய்ய முடியாமல் இருக்குது? அதுக்கான காரணம் என்ன? அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்?
அதுகள் சொல்லப்போனால் அது பெரிய கதைகளெல்லாம் கதைக்கணும்.
அரசியலாக மாறிடும்.
அது வந்து அரசியலாக மாறிடும். மற்றது அது அரசாங்கத்தின் கொள்கை வகுப்பு. இப்போ இது ஒரு விவசாய நாடு, இங்கே வந்து விவசாயத்தை ஊக்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்குது.
ம் ம்
அது வந்து இப்போ அரசாங்கம் அதுகளை செய்யலைண்டா நாங்கள் அதுகளை போய் அவங்கள வழிக்கு கொண்டு இல்லாதானே.
சரி, என்ன செய்யணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துல இருந்து ஆரம்பிப்போம். எங்களுக்கு தேவையான உற்பத்திகள் முதலெல்லாம் வந்து அரிசி என்ன உள்நாட்டில் உற்பத்தி செய்கிற அரிசி வடிவாக காணும், அதை வந்து கொஞ்சம் ஏற்றுமதி செய்யக்கூடிய மாதிரி இருந்தது, மீதமாக கிடந்தது. ஆனால் இப்போ வந்து காணாதன்ற பட்சத்தில் வந்து வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்கிறோம் தானே.
காணாது என்று சொல்கிற அளவுக்கு என்றால் இங்கே உற்பத்திகள் இருக்குது.
ம்
மேலதிகமாக வந்து அந்த பொருட்களையும் விரும்புகிறாங்க மக்கள்.
அது அந்த காரணம்.
வேறு வேறு பொருட்களை வந்து விரும்புகிறாங்க.
ம்
இப்போ குரக்கனை இங்கே உற்பத்தி இருக்குது.
ம்
குரக்கனை இங்கே சாப்பிட்றதுக்கு பிள்ளைகளுக்கு விருப்பம் இல்லை.
ஆ
அவங்க கோதுமை மாவை தான் சாப்பிட விரும்புகிறாங்க.
அப்போ இறக்குது.
எனக்கா இறக்குமதி கட்டாயம் தேவைப்படுது.
Right right right.
பொருள் விலையேற்றத்தால் உற்பத்தி செலவு கூட, இப்போ மண்ணெண்ணெய் விலையேற்றம், மற்றது வாழ்க்கை செலவு கூட இருக்க, கூலி கொடுக்குறது வந்து இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முதல்ல 1000 ரூபாய்க்கு வேலை செய்த ஆட்கள் வந்து இப்போ 2500 3500 வந்து கேட்குறாங்க.
ம் ம்
அப்படி என்னக்கா அவன் வாழ்க்கை செலவும் வந்து உயர்ந்திருக்கு.
கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒரு நாள் செலவுக்கே 3000 வேணும்.
ஒரு நாளைக்கு செலவுக்கு 3000 ரூபா வந்து ஒரு மட்ட மட்டாக தான் காணும்.
ம்.
இதுக்கு பிறகு இப்போ 1.5 மாதத்தால் இதுக்கு வந்து நெல் போடுவோம்.
ஆ.
நெல் போட்டு அதை ஒரு 75, 80, 100 நாளில் வந்து அதை அறுவடை செய்வோம்.
ம். அப்போ அடுத்த 100 நாளுண்டேக்கே கிட்டத்தட்ட தைப்பொங்கல் கிட்டத்தட்டவா வரும் என்ன?
ஓ, தைப்பொங்கல் கழிய நெல்லை வெட்டுவோம்.
ஆ, ரைட். அப்போ நீங்கள் வந்து என்ன பாரம்பரிய முறைப்படி நெல் அறுவடையா இல்லாட்டி மிஷினா?
பாரம்பரிய முறைப்படி தான் செய்து கொண்டு வந்த நாங்கள். இப்போ ஆள் பற்றாக்குறை காரணமாக இப்போ வந்து நாங்கள் மிஷினை இயந்திரம் மூலம்
சரிங்க. இப்போ எல்லாருமே வந்து மாறிக்கொண்டிருக்கணும். அதுக்கு பிரதான காரணம் வந்து ஊழிய பற்றாக்குறை.
ஊழியர் பற்றாக்குறை, கூலி ஏற்றம் அதுகளும் இருக்குது.
ம். இப்போ வந்து இங்கே அறுவடை செய்கிற பூசணி எல்லாம் வந்து நீங்கள் எங்கே எங்கே அனுப்ப போகிறீங்க?
இது வந்து கோயில்கள், சந்தைகள், மற்றது பிற மாவட்டங்களுக்கும் போகும்.
ம்.
இது வந்து இப்போ எடுக்கிற பூசணிக்காய் ஒரு 400 கிலோ ஒரு கோயிலுக்கு வந்து அவர்கள் அன்னதானத்துக்காண்டி கேட்டது எடுத்துண்டு.
வந்து எடுத்து கொண்டு போவீணுமா? ம். ம். எடுத்து வந்து கொடுத்து கொண்டிருக்கிறீங்க. ரைட். அப்போ இப்போ நீங்கள் நேரடியாக வந்து அப்படி நுகர்வோருக்கு போகிறபடியாக ஒரு ஒரு உங்களுக்கான ஒரு சன்மானத்தை வந்து பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இடையில சந்தைக்கு கொண்டு போய் தரகர் மூலியமாக கொடுக்க உங்களுக்கான சன்மானம் குறையும். இப்போ நீங்கள் நினைக்கிறீங்களா இப்போ இப்படி கஷ்டப்பட்டு உழைக்க வந்து அது இந்த முழு பணம் வந்து விவசாயி அடையிறானா இல்லாட்டி இடையில நிற்கிற தரகர் அடைகிறாரா?
எங்களுக்கு கூடுதலாக தரகர் வந்து அவங்கள் வந்து இப்போ அவங்களோட ஆதிக்கம் கூடவாக இருக்குது.
ம்.
சந்தைகளில், கடைகளில் எல்லாம் வந்து தரகற்ற ஆதிக்கங்கள் கூடவாக இருக்குது.
ம்.
அதால் விவசாயிகள் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
ம். ம்.
அவர்கள் 50 ரூபாய்க்கு வாங்கி 100 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அதான் இப்போ நீங்கள் இவ்வளோ காலம் கிட்டத்தட்ட 3 மாதங்கள் கஷ்டப்பட்டு நீங்கள் ஒரு 50 ரூபாய்க்கு கொடுக்க ஒரு இருந்த இடத்துல இருந்தோண்டு அது 100 ரூபாய்ன்னு சொல்லி இருந்த இடத்துல ஒரு 2-3 நாளைக்குள்ள அந்த ஒரு லாபத்தை பெற்றுட்டு போயிடும்.
அப்படின்னாக்கா
விதைச்சவன் யாரோ அதை அனுபவிக்கிறவன் யாரோன்ற மாதிரி போகுது என்ன.
ஓ
இப்போ நீங்களே விவசாயிகளே உங்களுக்கு அந்த ஒரு சந்தை அப்படி வச்சிக்கக்கூடிய மாதிரி.
அது இப்போ அதுக்கு வந்து அந்த பிரதேச வாரியாக பிரதேச வயல் வந்து அது உழவர் சந்தைன்னு சொல்லி இந்தியாவில் நடைமுறைப்படுத்துகிற மாதிரி இங்கே வந்து அப்படியான சந்தையில் வந்து உருவாக்கினா விவசாயிகள் நன்மை அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம்.
அது வந்து அரசாங்கங்கள் வந்து அதை தலையிட்டு அதை செய்யும்.
ம். செய்யணும். இப்போ நீங்கள் வந்த முந்தைய காலங்கள்ல அப்படி எல்லாம் இருந்தது.
முந்தின காலங்களில் வந்து உற்பத்தி நிறைய இருந்தது.
ம்.
இப்போ வந்து உற்பத்திகள் குறைஞ்சு போகுது. இப்போ விவசாயத்தை பார்க்க நாளடைவில் குறைஞ்சு கொண்டு தான் போகுது.
ம். ம். இப்போ கொஞ்ச நாள்ல விவசாயத்தை விட வேண்டி தான் வரும்.
எல்லாம் வெளிநாட்டு சில வேளை இன்னொரு 10 வருஷத்தில் இந்தியாவிலேருந்து கூட மரக்கறி இங்கே இறக்குமதி செய்து சாப்பிடக்கூடிய சூழல் வந்தாலும்
அப்படியா சூழல் வந்துடும். இப்போவும் எக்கச்சக்கம் மரக்கறிகள் வருது ஃப்ளைட்டில் எக்கச்சக்கம்
அதுவே அரசாங்கங்கள் வந்து என்ன செய்யணும்னா இங்கே வந்து உற்பத்தி கூட இருக்க அந்த பொருட்களில் ஒரு 10,000 கிலோ அந்த கப்பலில் இப்படி ஏற்றி விடுற மாதிரி ஒரு செயற்பாடை செய்யணும். இங்கே பச்சை மிளகா மலிவா உடனே பிற நாடு பக்கத்து நாடுகள் மாலத்தீவு, பங்களாதேஷ் அப்படியான நாடுகளுக்கு இங்கேருந்து ஏற்றுமதி செய்யணும்.
செய்யணும். ம்.
அதாவது சின்ன சின்ன போட்டுகளில் அப்படி கொண்டு அதை அங்கே விற்க விவசாயி நன்மை அடைவான்.
ம். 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 ம்.
இப்போ அதை வந்து கையாக விட்டுடுறாங்களே, மலிஞ்சோடனே கையை விட்டுடுறாங்க.
ம்.
தக்காளி பழம் எல்லாம் போன முறை 10 ரூபாய்க்கும் வாங்குறதுக்கு ஆள் இல்லாங்க.
ம். இந்தியாவில் வந்து 2000 ரூபாய்க்கும் போனோம் தானே.
ஆ
விளைச்ச காசும் வந்திருக்கு. அது என்ன 10 ரூபாய்க்கு தக்காளி பழம் போய்க்க.
ம்
இது நல்ல தண்ணியோ கிணறு பாப்போமா?
ஓ, தண்ணியெல்லாம் இல்லை தானே.
இப்போ என்ன இந்த மோட்டரில் இறக்குற நீங்கள்?
ஓ, கரண்ட் இருக்குது.
ஆ
கரண்டால் இறைக்கிறோம் நாங்கள்.
ம்
தண்ணி கிட்டத்தட்ட ஒரு 8 மணித்தியாலும் தொடர்ந்து இறைக்கலாம்.
பா வயல் கிணறுண்டா இதுதான் கிணறு. எவ்வளோ நீட்டாக இருக்கேட்ட. இதுக்குள்ள அப்படியே ஒரு இறங்கி குளிக்கணும் மாதிரி இருக்கு என்ன.
இது மூன்றாள் பெரிய தான், 12 அடி தண்ணி இருக்கு.
ஒரு உள்ள தப்பின உள்ள போனால் தப்பு இல்லாத போல கிடக்கு.
13 அடி ஆழம். 13 அடி ஆழம். கிட்டத்தட்ட மிஷின் காலையில் 6 மணிக்கு போட்டுனா ஒரு 2 மணி 3 மணி வரையும் ஒரு ஏக்கர் தண்ணி ஒரே நேரத்தில் பாயும்.
ம் ம் நல்ல நீட்டாக இருக்குது. இப்படியான கிணறு கனக நாளைக்கு பிறகு காண்றார். நல்ல பெரிய கிணறு. ஒரு நாள் வயல் என்னென்ன மழை நேரம் இப்படி முட்டி கிடக்கும், அந்த நேரம் வந்து குளிக்கணும். ஆனால் நான் குளிக்க மாட்டேன், தாண்டுருவேன். இப்போ அதோட முடியுது என்ன உங்களோட வயல்?
ஓ,
இப்போ பூசணிக்காய்க்கு பாம்பு வருமென்று சொல்லிவிடணும் அப்படியா?
அது தவளைகள் அந்த எலிகளை பிடிக்கிறதுக்கு வரும். ஆனால் இதுக்குள்ளே தங்காது.
ஆ
பிடிச்சோண்டு அது சாப்பிட்டு கொண்டு அப்படியே போயிடும்.
போயிடும். சொல்கிறது இது காய்ச்சாலும் பெருசாக தெரியும், அப்படியோ நிலத்தோடையே படர்ந்துருக்கு.
ஓ,
மற்றது திருடர்கள்ன்ற தொல்லை இருக்கா?
இல்லை இல்லை, திருடர்கள் சொல்ல
இல்லை. ஒரு ஏன்னா கூடுதலாக நாங்கள் யோசிக்கிறது வந்து இப்படி வீட்டில் விளைச்சிட்டு போயினோம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போடுவாங்களா அப்படின்னு அப்படி ஒன்று தானே செய்யறதில்லை.
இல்லை, அப்படி இல்லை.
நல்ல மாலை பொழுது, சூரிய அஸ்தமனம் ஆகுது, நல்ல இதமாக இருக்குது. அது வெயில் நேரங்களில் வந்தால் இதில் நிற்க இயலாது.
வெயில் என்றாலும் மழை காற்று வீசி கொண்டே இருக்கும்.
ஆ
காற்று வீசிக்க அந்த வெயில் எங்களுக்கு தெரியாது.
ம் ம் வயலில் நின்றது இங்கே பாருங்க.
அது இல்லை, பைப்பில் வழி போட்டு போட்டு அந்த கோயில் எடுத்து தண்ணி.
ம் 400 கிலோண்டா இல்லை இடம் நிறுத்து தான் போடுவீங்க, தராசு வச்சுக்கிற.
ஓமோ, தராசு இல்லாமல் வச்சுக்கோ.
ஆ ஆ மற்ற இந்த நடுவில் வளர்ந்துருக்கிறது என்னது? உங்களோடக்கு மட்டும்தான் இந்த இதில் கூட நடுவில் வளர்ந்துருக்கு.
அது பெனங்கீரை, பெனங்கீரை.
பனங்கீரையா? அது சாப்பிட்றதா?
ஓ, சாப்பிடலாம். இப்போ முத்திட்டு சாப்பிட இல்லாது.
ஆ
சின்னதாக இருக்க, சின்ன பருவத்தில் இருக்க அது காய்ச்சினா நல்ல உடம்புக்கு நல்லது, ஆயுர்வேதத்துக்கு நல்ல சாமான்.
சரி. ஆ அறுவடை செய்த 400 கிலோ பூசணிக்காய். இந்த பேக்கெல்லாம் திரும்ப வேண்டதோ?
ஆமாம்,
என்ன பேர் சொல்கிறது அந்த பேக்குக்கு?
நெட் பேக்குன்னு சொல்கிறது ஒரு பேக் வந்து 40 ரூபா.
சரி, நல்லா வெயிட் தாங்குவோம்.
ஓ, 50 கிலோ தாங்க. அவர்கிட்ட கொடுங்க.
ஏன் தொப்பண்டு போட்டால் வீங்கிருமோ?
நாங்கள் விழுந்தா அப்படி இருக்கு, நீங்கள் விழுந்தா அப்படி இருக்குன்னு செஞ்சு பாருங்க.
இது என்ன, இதை பார்த்தா 400 கிலோ கூட இருக்கும் போல கிடக்குண்ணே. அது அடுக்கிறதுலேயும் ஒரு வித்தி ஒன்று இருக்கு. என்னப்பா
ஓ,
400 கிலோ உண்டா 8 பேக் வரும்.
இப்போ சந்தையில் எவ்வளோ போகுதுன்னு சொன்னீங்க?
சந்தையில் வந்து 40 ரூபா அப்படி போகுது.
40 ரூபாயா?
இப்போ மார்க்கெட் விழுந்துடுது, 40 ரூபா போகுது. சராசரி 200 ரூபா விற்க முடிஞ்சோன்னா தான் இப்போத்தைய செலவுக்கு வருமானத்தை காணலாம்,
200 ரூபா விற்றா தான் லாபம் வரும் என்ன?
லாபம் பெறும். கஷ்டப்பட்டு பிரயோசனம் இல்லாத மாதிரி போகுது.
ம் சரி, இப்படியே வந்து எல்லா பேக்குகளையும் போட்டுட்டு இனி வந்து இடைக்கு போட போயினோம். அறுவடை செய்ததை வந்து நிறை போட போயினோம். பாருங்கள் எப்படி நிறை போடணும் வந்து இது உலக்கையில் தராசை போட்டி தான் எங்களை தூக்க போயினோம். 70 கிலோ நிற்கிது, 71 கிலோ நிற்கிது.
இங்கால திருப்புங்க.
சரி, இப்போ பார்த்துருப்பீங்க பின்னால் எல்லாமே கட்டுப்படுது. நீ நிறை போட்டு வைக்க வந்து வியாபாரிகள் அவரையே வந்து ஏற்றி கொண்டு போயிடணும். இந்த விவசாயம் என்று பொறுத்த மண்டையில் வந்து கூடுதலாக எல்லாருமே வந்து நினைப்பினோம் எப்போவுமே வந்து லாபம் இருந்தாங்க அப்படின்னு இல்லை, நட்டம் பெறக்கூடிய சந்தர்ப்பங்களும் எக்கச்சக்கம் இருக்குது. அதோட ஒரு இலவு காத்த கிளி மாதிரி அந்த பயிரை நட்டு ஒரு 3 மாதம் 6 மாதம் காத்திருந்து அதுக்கு பிறகு விளைச்சல் எடுக்க வந்து அதுண்ட உழைப்புக்கான ஊதியம் வந்து முழுசாக கிடைக்கப்படுற இல்லைன்னு தான் சொல்லுவோம். இடையில நிற்கிற தரகர்களுக்கு தான் அந்த லாபங்களும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ஒரு விலை ஒன்று இருக்குன்னு தானே, ஒரு விதைக்கேக்கு ஒரு விலை ஒன்று இருக்கும், அதை அறுவடை செய்ய அந்த விலை வந்து காணப்படாது. ஒரு நிலையான ஒரு விலை வந்து எப்பவுமே வந்து இருக்காது, ஒரு தளம்பலான நிலை தான் காணப்படும். இதுதான் அந்த விவசாயிகளோட நிலை. இப்படியான விவசாயிகளுக்கு வந்து வருங்காலத்தில் வந்து அரசாங்கம் வந்து ஊக்குவிப்பு கொடுக்கணும். அதோட மானியங்கள் அவையில் அடுத்த இப்போ கணக்கு செய்கிறார்களுக்கு வந்து அதை விட அதிகமாக செய்கிறாங்க வந்து ஏற்பாடுகளை வந்து செய்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கணும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்த மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களுடைய ஒப்பீனியன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு காணொலி சந்திக்கும் பிறகு உங்களிடம் முன்ன விடைபெறும் நான் உங்கள் அலெக்ஸ். நன்றி, வணக்கம்.